இப்போ அம்மா உங்களுக்கு தலைமுடி கொட்டாமல் அடர்த்தியாக நீளமாக வளர்வதற்கு, டேண்ட்ரப் வராமல் இருப்பதற்கும் ஹேர் ஆயில் செஞ்சு காட்டுறேன்ப்பா. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். தேங்காய் எண்ணெய் இப்போ ஊற்றிருக்கேன். இது கொஞ்சம் காய இது வளர்வதற்கு இந்த வெந்தயம் வந்து நல்லா ஹெல்ப் பண்ண. மிளகு கொஞ்சம் போட்டுக்குருவோம். இது மூடி போட்டு மிக்சியில் பவுடர் ஆக்கிக்கணும். வேப்பிலை எடுத்திருக்கேன், இதையும் போட்டுக்குருவோம். அதில் நம்ம கருவேப்பிலை வந்து நல்லா ஹெல்ப் பண்ணும். அடிச்சாச்சு, பச பசேன்னு இருக்கு. இது அப்படியே கொஞ்ச நேரத்துக்கு நம்ம ஆற விட்டுறணும். இது வந்து நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து நம்ம நிறுத்துக்கிடுவோம். இப்போ ஜல்லடை வச்சுருக்கேன். ஜல்லடையில் கீழே வந்து நம்ம ஒரு துணி வச்சுக்கிறணும். துணி வச்சு இதை நிறுத்துருவோம். எவ்வளோ க்ரீன் கலரில் எவ்வளோ இதாக இருக்கு பாருங்க. வாஷ் பண்ணோம்னா நம்மளுக்கு ஹேர் வந்து உதிர்வது தவிர்க்கப்படும். நல்லா அடர்த்தியாகவும் நீளமாகவும் வளரும். நீங்கள் நிறையா பேர் ஆஃபீஸ் போகிறீங்க. ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு டைம் இல்லைன்னு சொல்கிறீங்க. அதனால் அம்மா வந்து சேல் பண்ணுற இந்த எண்ணெயை உங்களுக்கு வேணும்னா வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பார்ப்போம். பாபா.